அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துக்கு வணக்கம் அனைத்து உறவினர்களே. முன்னே இப்போ 2 ஒரு 3 நாளாக நாங்கள் இணையதளத்துகளில் பார்க்குறோம் வந்து மிகவும் உங்களுக்கு அனைவரும் தெரியும், எங்களோட தலைவர் தளபதி விஜய் சார் அவர்களை அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம். அவர் வந்து பெரிய ஒரு மாநாடு ஒன்று நடத்தி அந்த மாநாட்டில் வந்து எவ்வளோ உரிமையாக ஸ்ரீலங்காவில் உள்ள கச்சாத்தீவை அது சும்மா சாதாரணமாக கேட்குறாரு. ஏன்னா அவர் முழு உரிமையோடு கேட்டுக்காரு அதானே. அதனால் நாங்கள் வந்து அவரை வந்து மிகவும் கடுமையான முறையில் இலங்கை சேர்ந்தவர்கள் வந்து விமர்சனம் பண்ணி கொண்டு போகிறாங்க. நான் நினைக்கிறேன் வந்து சார் வந்து ஒரு ஏதோ வாய் தவறியோ யாரையும் சொல்ல கேட்டால் சொல்லிப்பார் நினைக்கிறேன். இருந்தாலும் அவர் கேட்ட கேள்வி கேட்டியார், உரிமையோட கேட்டியார். அதே மாதிரி நான் அவர்கிட்ட கேட்குறது, அவர் ஒரு உரிமையாக கேட்டீங்க, நான் ஒரு உரிமையாக கேட்குறேன். உங்களுக்கு தெரியும், இந்த ஏகே ஃபவுண்டேஷன் ஒன்று இருக்குது. அதில் வந்து ஏழை எளிய குடும்பத்துக்கு நாங்கள் ஊர்களில் தான் டொனேட் பரட்டி நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் அவர் எவ்வளோ உரிமையாக கேட்டுக்காரோ அதே உரிமையோடு நான் கேட்குறேன், எங்களை ஏகே ஃபவுண்டேஷன் டொனேட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். எல்லாத்துக்கும் கடவுள் இருக்கிறாரு, ஒன்று யோசிக்காதீங்க. நீங்கள் வந்து அரசியல் பண்ணுங்க, அரசியல் இந்தியா உள்ளுக்க அரசியல் பண்ணுங்க. உங்களை பண்ண வேணாம்னு சொல்லல, அரசியல் பண்ண வேணாம் அது சொல்ல இயலாது. அரசியல் பண்ணுற நீங்கள் இந்தியாவை விட்டு இலங்கைக்கு வந்து இலங்கையை குறிப்பிட்டு நீங்கள் அரசியல் செய்வீங்களாக இருந்தால் அப்போ நான் வந்து உங்கள்கிட்ட டொனேட் கேட்குறது தவறே இல்லை. ஆ விஜய் சார் அவர்களே, உங்களால் ஏண்ட உதவியை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து மக்களோட கோரிக்கை நிறைவேற்றுற ஆள். மக்களுக்காக இந்த பாடுபடுறதுக்கு முன் வாரீங்க. பிரபலமான ஒரு நடிகை வேணும், நீ ஒரு நடிகை, அந்த ஒரு காரணம். இன்னொன்றும் நீங்கள் செய்கிற அரசியல் வந்து இலங்கையை தாக்கி பேசி ஒரு அரசியல் நீங்கள் செய்வீங்களா இருந்தால் நாங்கள் உங்கள்கிட்ட டொனேட் கேட்குறது தவறே இல்லை. எங்களுக்கு உரிமை கேட்கறதுக்கு இப்போது நீங்கள் உரிமையாக கேட்டிருக்கீங்க, இலங்கை நாட்டில் உள்ள கச்சாத்தீவை நாங்கள் உங்கள்கிட்ட டொனேட் கேட்குறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பண்ணுவீங்க நம்பி இந்த வீடியோ நான் போடுறேன். நீங்கள் என்ன செய்யுங்க, இதில் ஒன்று ஆதரவாளர் இருப்பீங்களே, இந்த வீடியோவை அவரை சேர நோக்கி செல்றதுக்கு ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். சரியா? இந்த உதவியை நீங்கள் பண்ணுங்கள். அவர் ஒரு உதவி பண்ணட்டும். பண்ணி என் கண்டெக்ட் நம்பர், என் இமெயில் எல்லாமே நான் போட்டு வச்சுப்பேன் என் டிஸ்கிரிப்ஷனில். அதுக்கு நீங்கள் போட்டிக்கு டொனேட் பண்ணிக்கன்னு சொல்லி எனக்கு ரிப்ளை தாருங்க. நான் உங்களை எதிர்பார்க்குறேன். நீங்கள் நம்பிக்கை எங்கள்கிட்ட வந்து எந்த நோக்கத்தோடையோ நல்ல நோக்கத்தோடு தான் ஒரு வாயில் நீங்கள் மக்களுக்கு சேவைக்காகத்தான் நீங்கள் கச்சாத்தீவை நீங்கள் கேட்பீங்களாக இருந்தால், இலங்கையில் உள்ள கச்சாத்தீவை நான் உங்கள்கிட்ட டொனேட் கேட்குறது தவறே இல்லை. உங்கள் சைட்டில் அது தவறு இல்லைன்னு சொன்னால் நான் கேட்குறது தவறு இல்லை. சரிதானே? இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை அவரை நோக்கி ஷேர் பண்ணுங்கள். அவர் ஆதரவாளர்கள் அந்த உதவி பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். பிறகு எல்லாத்துக்கும் கடவுள் இருக்கிறார், வாய் தவறு சொல்லிப்பார். சொல்லி முடிச்சுக்கொள்கிறேன். டொனேட்டை மறந்துடாதீங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்த வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.